ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸரசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு மனிதன் எத்தனை தெய்வத்தை வணங்கலாம் என்று ஏதேனும் கணக்கு உள்ளதா? இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உபாசனா தெய்வம், பிரார்த்தனை தெய்வம்.
ஆச்சாரம் அனுஷ்டானம் என்ன வித்தியாசம்னு கேட்கிறார் ஒரு நண்பர். ஆச்சாரம் என்பது பொதுவான சமய ஒழுக்க நெறிமுறைகள். இப்போ ஒவ்வொரு சமயமும் தனக்கான ஒரு முதன்மை நூலை கொண்டிருக்கிறது. அந்த நூலில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை பின்பற்றுவது அந்த சமயத்தை அந்த பின்பற்றுபவர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பின்பற்றுபவர்கள் அந்த நூல்லேருந்து தான் பிரமாணமாக எடுத்துக்கிறான். அந்த நூலை வச்சு தான் அது என்ன சொல்கிறதோ அதை நம்ம பின்பற்றுறோம். ஆச்சினோதிக்கு சாஸ்திரார்த்தாகனு சொல்லுவோம். சாஸ்திர அந்த எந்த சமய நூல், எந்த பிரமாண நூலோ அதனுடைய சாஸ்திரத்தை நம்ம படித்து அதோட அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு அதை நம்ம பின்பற்றுவதற்கு ஆச்சாரம்னு பேர். அது சமயங்கள் எத்தனை இருக்கோ, சைவம், சாக்தம், வைணவம், அந்த மாதிரி சமயங்கள் இருக்குது. அந்த சமயங்கள் எதுவோ அதுதான் அது அதுக்கு ஆச்சாரம். அனுஷ்டானம்னா என்ன அப்படின்னா, ஒரு தேவதையை நாம் உபாசனை மூலமாக அடைந்து வழிபாடு செய்கின்ற ஒரு பரிந்துரைக்கப்பட்ட சமயத்தினால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு வழி, அதை அனுஷ்டானம்னு சொல்கிறோம். ஆச்சாரத்துக்கும் அனுஷ்டானத்துக்கும் ஒரு நுட்பமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஆச்சாரம் பொது, அனுஷ்டானம் சிறப்பு.
அந்த சிறப்பு விதி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம், விடலாம். பொதுவான விதி நாம் பின்பற்றியே ஆக வேண்டியது. அதுதான் பொதுவுக்கும் சிறப்புக்குமான விஷயம். கூடுதலாக முயற்சி பண்ணுறோம் நம்ம. அதை மாதிரி அனுஷ்டானம்ங்கிறது ஒரு தேவதா உபாசனை, பின்பற்றிக்கலாம், தீட்சை எடுத்துக்கலாம், ஜபம் பண்ணலாம். அதெல்லாம் நமக்கு ஒரு கூடுதலான ஒரு பலத்தையோ ஒரு நல் விளைவுகளையோ நமக்கு ஏற்படுத்துவதில் மிகுந்த துணையாக இருக்கும். ஆச்சாரம் என்பது நாம் ஏற்கனவே வச்சுருக்கிற சமயம் என்ன சொல்லியிருக்கோ அதை பின்பற்றுவது. இது தேவதா சம்பந்தம், இது வாழ்க்கை சம்பந்தம். அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. ரெண்டுமே சமய நெறி தான். ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு கடவுளை சொல்றது தான். என்றாலும் அது பொது ஒழுக்க நெறி, அனுஷ்டானம் என்பது சிறப்பு ஒழுக்க நெறி அப்படின்னு நாம நுட்பமாக புரிஞ்சுக்கலாம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.